ஒரு காலத்தில் நம்ம வந்து தலைக்கு குளிக்கிறதுன்னு சொன்னாக்காலே சீயக்காய் போட்டு குளிக்கிறது மட்டும்தான். அப்புறம் அதோட அட்வான்ஸாக தலைக்கு நுரையும் வேணும்னு சொல்லிட்டு பூந்தி கொட்டை வந்தது உங்களுக்கு. ஆனால் இன்னைக்கு சீயக்காயோ அல்லது பூந்தி கொட்டையோ போட்டு தலைக்கு குளிங்கன்னு சொன்னாக்கா மேலேயும் கீழேயும் பார்க்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்துருச்சு நம்மளுக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து கிராமப்புறங்களில் கூட வந்து shampoo அப்படிங்கிறது ரொம்ப பழக்கப்படுத்தியாச்சு இன்னைக்கு. ஏன்னா அதோட ஈஸினஸ், நம்ம நேரடியாக வந்து பேக்கெட்டில் ஸ்டோர் பண்ணிக்கலாம், நம்ம லாங் டைம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி எவ்வளோதோ பெனிஃபிட்டோட shampoo வந்துருச்சு உங்களுக்கு. ஆனால் இந்த ஷாம்புவெல்லாம் தராத பெனிஃபிட்டு எவ்வளோதோ பெனிஃபிட்டை நம்மளுக்கு வந்து இந்த சீயக்காயும் பூந்தி கொட்டையும் கொடுத்துன்னு சொன்னாக்கா உங்களால் நம்ப முடியாது. இந்த சீயக்காயில் நம்ம முடி வளர்கிறதுக்கு தேவையான எவ்வளோதோ நல்ல விஷயங்கள் இருக்குது உங்களுக்கு. முடியில் இருக்கக்கூடிய, தலையில் இருக்கக்கூடிய ஈறு பேனு இதை கிளியர் பண்ணுறது, ஸ்பிளிட்டண்டை கிளியர் பண்ணுறது, உங்களுக்கு நல்லா முடி நல்லா அடர்த்தியாக வள வளர வைக்கிறது, முடியை கருமையாக்குறது, தலைமுடியோட பிஹெச் லெவலை டிஸ்டர்ப் பண்ணாமல் அதை வந்து க்ளீன் பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி இந்த சீயக்காயிலையும் பூந்தி கொட்டையிலையும் இருக்குது. இன்றைக்கி shampoo யூஸ் பண்ணி குளிக்கிறவங்க வந்து நிறைய பேர் சொல்கிறது வந்து தலைமுடி சிக்காகாமல் இருக்குது, ஈஸியாக இருக்குது, நம்ம தலைமுடி சீவுறதுக்கு ஈஸியாக இருக்குது அப்படிம்பாங்க. ஆனால் வந்து சீயக்காய் யூஸ் பண்ணவங்களுக்கு தான் தெரியும், சீயக்காயை போட்டு நம்ம வந்து தலை குளிக்கும் பொழுது தலையில் உள்ள எண்ணெய் பசியாக மொத்தம் எடுக்காமல் கொஞ்சம் வச்சிரும். அதனால் வந்து ஒரு சின்ன மாய்ஸ்சரைசிங் அதில் வந்து ஹைட்ரேட்டிங்காக முடி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தலைமுடி உங்களுக்கு எக்காரணம் ஒன்று சிக்காகாது. ஆனால் இன்றைக்கி நீங்கள் போய் வந்து இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது, நீங்கள் சீயக்காயும் பூந்தி கொட்டையும் போட்டு குளிங்கன்னு சொன்னாக்கா நம்மளால் அது வந்து முடியாத காரியமாக மாறிடுச்சு உங்களுக்கு. ஏன்னா அதில் ஊற வைக்கிறது, பொடியை போட்டு குளிக்கிறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் முடியாதவன் கரையாயிடுச்சுது. ஏன்னு சொன்னாக்கா நம்ம ஷாம்புக்கு பழக்கப்பட்டுட்டோம். அதனால இன்னைக்கு ஷாம்புல இருக்கக்கூடிய, shampoo ஹேண்ட்லிங்கில் இருக்கக்கூடிய ஈஸினஸையும் சீயக்காய் அண்டு பூந்தி கொட்டையில் இருக்கக்கூடிய பெனிஃபிட்டையும் சேர்த்து உங்களுக்கு கொடுக்கறதுக்காக ஒரு சீயக்காய் அண்டு பூந்தி கொட்டை shampoo நம்ம உங்களுக்காக தயார் பண்ண போகிறோம். இந்த ரெசிபியை நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரே ஒரு இன்ஃபர்மேஷன், நீங்கள் கண்டிப்பாக சேஃப்டி ப்ரிகாஷன் எடுத்துக்கணும். நீங்கள் முகத்துக்கு வந்து மாஸ்க் போட்டுக்கணும், கையில் வந்து க்ளவுஸ் போட்டுக்கணும். சின்ன பிள்ளைங்க இருந்தாங்கன்னு சொன்னாக்கா வீட்டில் செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஆக்சுவலாக இந்த shampoo மேக்கிங்கோட கம்ப்ளீட் டீட்டெயிலை உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். Welcome to my channel Niram Naturalz Tamil. நான் உங்கள் மாரிராஜ். நீங்கள் எங்கள் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணணும்னு நினச்சாலோ, அல்லது எங்களுடைய ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணணும்னு நினச்சாலோ, அல்லது எங்களுடைய சோப் மேக்கிங், shampoo மேக்கிங் அப்படிங்கிறத நீங்கள் டீட்டெயிலாக எங்கள் கூட இருந்து ஒர்க் ஷாப் மாதிரி எடுத்துக்கணும்னு நினச்சாக்காலோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Triple eight six eight one five double seven three. இதே போல் மேலும் பல பயனுள்ள காணொலிகளுக்கு, shampoo மேக்கிங், சோப் மேக்கிங் இது போன்ற காணொலிகளுக்கு எங்களுடைய இன்ஸ்டாகிராம் அண்டு யூடியூப் பக்கத்தை ஃபாலோ பண்ணுங்கள். Niram Naturalz Tamil. Okay, இப்போ வாங்க நம்ம வந்து எப்படி shampoo செய்கிறங்கிற வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம இதுக்கு வந்து தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் பார்த்துருவோம். நம்ம இதில் நம்ம வந்து எல்லாமே சர்ஃபெக்டன்ட் யூஸ் பண்ணுறதுலேருந்து எல்லா ஐட்டமும் ஸ்கின்க்கு சேஃபாக, முடிக்கு சேஃபாக இருக்கக்கூடிய ஐட்டம் மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். ஹெவி கிளென்சிங் இருக்காது உங்களுக்கு, மைல்டு கிளென்சிங் இருக்கும். ஹார்ஷ் கெமிக்கல் எதுவுமே இல்லாத ஒரு சர்ஃபெக்டன்ட்டு அண்ட் அதர் ஐட்டம்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம்.
So இப்போ வந்து சீயக்காய் அண்டு பூந்தி கொட்டையை ஊற வச்ச அண்டு வேக வச்ச தண்ணி எடுத்துக்கோம் நம்ம. அது வந்து டுவெல் ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்துக்கோம். S C I powder three hundred grams, coco glucoside two ten gram, சிஏபிபிங்கிறது two hundred gram. இதில் எஸ்சிஐ பவுடரும் கொக்கோ குளுக்கோசைடும் நமக்கு வந்து நம்மளுக்கு வந்து ப்ரைமரி சர்ஃபெக்டண்ட்டு அண்டு சிஏபிபிங்கிறது வந்து செகண்டரி சர்ஃபெக்டண்ட்டு. ஜாந்தன் கம் ஒரு கிராம் எடுத்துக்கோம் நம்ம. அது அதாவது shampoo வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிறதுக்காக நம்ம ஜாந்தன் கம்மை யூஸ் பண்ணுறோம். கிளிசரின் நாற்பத்தி நாலு கிராம், ஃபார்ட்டி ஃபோர் கிராம் எடுத்துருக்கோம். டி பேந்தனால் இது வந்து விட்டமின் பி ஃபைவ், இது ஒரு twenty two gram. Vitamin E oil எடுத்துக்கோம் லெவன் கிராம். இது நம்மளுக்கு வந்து முடியோட ஹெல்த்தை பாதுகாக்கிறதுக்காகவும் அண்ட் ஒரு ப்ரிசர்வேட்டிவாகவும் நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகுது. E D T A eleven gram, E G D S fifty five gram, Asasgard P E G twenty two gram. நல்ல ஸ்மெல் கொடுக்கறதுக்காகவும் முடியோட ஹெல்த்துக்காகவும் essential oil, tea tree essential oil எடுத்துக்கோம் நம்ம. இது வந்து ஒரு eleven gram. Cosmetic grade mica powder forty four gram. இதில் இடிடிஏ அப்படிங்கிறது செலக்டிங் ஏஜென்ட். நம்மளுக்கு நம்ம இதில் போடக்கூடிய எல்லா இன்க்ரீடியன்ட்டையும் ஒன்றா பைண்ட் பண்ணி பிடிக்கிறதுக்காக உள்ளதான் இந்த இடிடிஏங்கிறது. இஜிடிஎஸ்ங்கிறது ஒரு பேர்லைசிங் எஃபெக்ட் கொடுக்கும், ஒரு ஷிம்மரிங் எஃபெக்ட் கொடுக்கறதுக்காக இந்த இஜிடிஎஸ் யூஸ் பண்ணுறோம். நம்ம இதில் யூஸ் பண்ணக்கூடிய மைக்கா அப்படிங்கிறது பிரான்ஸ் கலர் மைக்கா. நம்ம வந்து சீயக்காய் ஷாம்புங்கிறனால இந்த பிரான்ஸ் கலர் மைக்கா நம்ம யூஸ் பண்ணுறோம். நம்ம சீயக்காய் shampoo செய்ய போகிறோம். அதுக்காக சீயக்காயும் பூந்தி கொட்டையும் நம்ம தண்ணியில் வந்து ஊற வைக்கிறோம். இது நம்ம வந்து டிஎம் வாட்டர் எடுத்துக்கோம் நம்ம. இது வந்து மினிமம் வந்து நம்மளுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஊறணும்.
எவ்வளோ நல்லா ஊறிருக்கோ பாருங்க. இப்போ பாயில் பண்ணணும், நல்லா பாயில் பண்ணணும்.
இது நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சு அப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நல்லா வேக வச்ச சீயக்காய் அண்டு பூந்தி கொட்டை இதை நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இந்த ஜூஸை மட்டும் எடுத்து நம்ம இதில் யூஸ் பண்ண போகிறோம்.
S C I powder, coco glucoside, C A P B, E D T A, E G D S,
இப்போ இந்த மிக்சரை நம்ம வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில், அதாவது ஒரு பவுலில் தண்ணி வச்சுக்கிட்டு அதில் வந்து இதை வச்சு டேரெக்டாக ஹீட் பண்ணுவதை நம்ம நேரட்டாக நேரடியாக நம்ம வந்து ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. அப்படி வச்சு ஹீட் பண்ணி இதை எல்லாத்தையும் ஒன்றா பிளெண்ட் பண்ணணும் நம்ம. இங்கே
vegetable glycerin, xanthan gum.
Vegetable கிளிசரினையும் இந்த ஜாந்தம் கம்மையும் நல்லா ரெண்டுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை அந்த சர்ஃபெக்டன்ட் மிக்சரில் மிக்ஸ் பண்ணிக்கணும் நம்ம. இந்த அளவுக்கு நல்லா நல்லா பிளெண்ட் ஆகிற வரைக்கும் இது வந்து சூடும் ஆகணும், நம்மளும் கைவிடாமல் வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும் அதை. இதுக்கப்புறம் தான் நம்ம இதோட வந்து இந்த சீயக்காய் வாட்டரை சேர்க்க போகிறோம். இப்போ இந்த சீயக்காய் அந்த பூந்தி கொட்டை தண்ணியும் நம்ம சுட வச்சுக்கணும். இந்த ரெண்டு மிக்ஸும் சூடாக்கும் போது ஒன்றுக்கு ஒன்று நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இந்த சீயக்காய் வாட்டரில் நம்ம சர்ஃபெக்டன்ட் மிக்சரை மிக்ஸ் பண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுவோம்.
இப்போ இந்த ரெண்டு மிக்சரையும் நல்லா டபுள் பாயிலிங் மெத்தடில் கலந்துக்கணும். இப்போ நம்ம shampoo நல்லா மெல்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து கூல் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து ஃபார்ட்டி டிகிரிக்கும் கீழே வந்துருச்சு உங்களுக்கு. இப்போ இதோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், அந்த கலரை பாருங்கள். கொஞ்சம் ஒயிட் மிக்சடு ப்ரௌனாக இருக்குது உங்களுக்கு. அந்த கன்சிஸ்டன்சி கூட shampoo அளவுக்கு இல்லாமல் கொஞ்சம் டைலூட் இருக்கும் உங்களுக்கு. நம்ம இந்த கோகோ குளுக்கோசைடு, டிகேல் குளுக்கோசைடு இந்த மாதிரி மைல்டு சர்ஃபெக்டன்ட் போடும்போது ஷாம்புவோட கன்சிஸ்டன்சி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நம்மளுக்கு இப்போ டெம்பரேச்சரு பிலோ ஃபார்ட்டி டிகிரி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணினு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அதர் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணோம். இப்போ வந்து ஒரு தேர்ட்டி த்ரீ தேர்ட்டி ஃபோர் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம்.
விட்டமின் பி பி ஃபைவ்க்காக டி பேந்தனால் ஆட் பண்ண போகிறோம். Vitamin E oil, Asis Guard P E G ப்ரிசர்வேட்டிவ்க்காக use பண்ணுறோம். மைக்கா பவுடரு பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக ஷிம்மரிங்காக இருக்குது. இப்போ கிளிசரின் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி இப்போ கலருக்காக மைக்கா பவுடர் ஆட் பண்ணுறோம்.
இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணணும். நம்ம இப்போ நிறைய இன்க்ரீடியன்ட் போட்டிருக்கோம், நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இதில் இந்த மைக்கா பவுடர் அப்படிங்கிறது நம்ம கலருக்காக யூஸ் பண்ணுறோம். இதனால் எந்த ஒரு ஹெல்த் பெனிஃபிட்டும் நம்மளுக்கு கிடையாது. இது வந்து ஒரு எஸ்தட்டிக் சென்ஸ்க்காக நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான் இது. இந்த shampoo நம்மளுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து Shikakai அண்டு பூந்தி கொட்டை போட்டு செஞ்ச shampoo இது. இது வந்து கம்ப்ளீட்லி கெமிக்கல், அதாவது ஹார்ஷ் கெமிக்கல் இல்லாமல் செஞ்ச shampoo இது. சல்ஃபேட் கிடையாது, பேரபன் கிடையாது, ஃபார்மால்டிஹைட் கிடையாது. அது மட்டும் இல்லை, நம்ம வந்து ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் யூஸ் பண்ணுறது இல்லை, எசென்ஷியல் ஆயில் மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதுலேயும் நம்மளுக்கு வந்து ஸ்கின் சேஃப் அண்டு முடிக்கு கூட சேஃபாக இருக்கக்கூடிய ஒரு shampoo நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இந்த shampoo ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுனாக்கா கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.